மீண்டும் காரின் பயணம் திவு.
காரு சொன்னதை ஒழுங்காவது சொல்லணும். என்னது
இல்ல, அது மீன் மீண்டும் காரின் பயணம் திவு.
காரு பெரிய ரயிலின் பயணம் ஹீரோயின் காலி காரின் பயணம் திவு.
கார்ல பயணம் செஞ்சுட்டு இருக்கான் திவு.
எங்க போறீங்க? எங்க போறோம்?
எங்கேயும் இல்ல, டிராகன் மாட்டுக்கு தான் இந்த அலப்பறை, அவ்வளவுதான்.
அவன் இன்னும் திருந்தல மாமா.
இந்த மலையாளி சேச்சியானோ பொட்டெல்லாம் பொட்டெல்லாம் பயங்கரமா இருக்கு.
இந்த டைலாக் நான் சொல்றேன் தானே சொன்னேன்.
நீ சொல்ல டிலே ஆன காரணத்தால் நான் உன் டைலாக் திருடி.
நடுவில் ஏதாவது சொல்லி நீங்க ஏதாவது கேட்ப அப்படின்னு நினைச்சேன். அப்போ சொல்லலாம் நான் கேரள சேச்சியானு
கேரள சேச்சியானு இவளை பொட்டு வச்சிருக்காளேன்னு இவளை தப்பா நினைக்க கூடாது மக்களே.
பட் நான் தெரிஞ்சல.
இவ இன்னும் குளிக்கவே இல்லை.
ஏய் ஏய், என்ன சொல்ல சொன்னா என்ன சொல்லிட்டு இருக்க?
அவங்க கேட்கல.
என்ன? ஆமா, நீ குளிக்கவே இல்ல.
ஏங்க
ஏங்க குளிச்சாதான் வைக்கணுமாங்க சொல்லு.
குளிச்சாதான் வைக்கணுமா இல்ல குளிச்சாதான் வீடியோ தொடணும் அப்படின்னு ஏதாவது இருக்கா? இல்ல இல்ல, நம்ம இஷ்டம், நம்ம வீடியோ நம்ம என்ன.
சோ இவ வந்து டீசன்ட் திவ்யா இல்ல நார திவ்யா.
உங்களுக்கு உங்களுக்கு பார்த்தா எப்படி தெரியுது? சேச்சி கேணும் அப்படின்னா
போதுண்டி, ஒரு தடவை போதுண்டி.
அப்படி. ஏ நான் சொல்லிட்டே இருப்பேன், ஏன்னா என் மைண்ட்ல ரிஜிஸ்டர்ட் ஆயிடுச்சு.
ஐயோ ரிஜிஸ்டர் ஒரு ச அதாவது சந்தனப்பட்டு வச்சாவே சேச்சி அப்படின்னு அவ வந்து அவளே அவளை வந்து சந்திரமுகியா நினைச்சுக்கிட்டான்.
ஸோ ஏன்னா இப்போ முந்தானேத்தோ என்னமோ அது மாதிரி வச்சுட்டு போனேன், நீங்க மலையாளமானோ அப்படின்னு கேட்டாங்க. அப்போ இதுக்கு இது வச்சிருந்தா அப்போ மலையாளம் சேச்சி ஆனு
யார் அந்த புண்ணியவான்னு தெரிஞ்சுக்கலாமா? உன்னை அந்த மாதிரி கேட்டவன்
கேட்க முடியாது, சொல்ல முடியாது.
இல்ல சொன்னீன்னு ஏன் நீ காலையில ஊத்து பல்லோட இருந்துட்டு ஏ டீ போடுறா அப்படிம்பில அந்த சீன் அவன்ட்டா காமிச்சிருப்பேன். இந்த மூஞ்சி தான் உங்களுக்கு மலையாள சேச்சியா ப்ரோ அப்படின்னு காமிச்சிருப்பேன். மிஸ் ஆயிருச்சு.
எந்தாடா பாரு, என்ன இங்க என்ன பாரு, என்னது எங்க போற டிராகன் மாட்டுக்கு போறாங்க.
ஐயோ வேற மலையாளத்தை கொல்லாத, அடிச்சு பிச்சு போடுவேன்.
ஐயோ கடவுளே, ஏ கரெக்டாக தான். ஏங்க ட்ரை கூட try and try you will succeed சொல்லுவாங்களே, அது மாதிரி ட்ரை பண்றேன்.
ஏய் வர வர நீ ரொம்ப தத்துவம் பேச ஆரம்பிச்சிட்டடி கன்றாவிடி. So welcome to
D சொல்லியாச்சு D D atrocities.
D D atrocities. நாங்கள் சாட்டர்டே அதுமா எங்கே கிளம்பிட்டோம்னு பார்த்தீங்கன்னா,
ம் சொல்லுங்க, நீயே சொல்லிடு.
இவங்க வந்து பக்கத்தில் இருக்க சூப்பர் மார்க்கெட்லலாம் சிக்கன் வாங்குறது இல்லை. இப்போ வந்து இவங்க வந்து ஸ்டெப்பு அப் ஆயிட்டாங்க. எ என்னைக்கு அந்த பட்டர் சிக்கனில் இப்படி கஸ்தூரி மேத்தியை தூவுனாலோ அப்பையிலேருந்து இவ வந்து ஆட்டம் அடங்க முடியல, என்னால் தாங்க முடியல, நான் வந்து ஃபாரின் சிக்கன் தான் வாங்குவேன், இங்கே வந்து கவரில் மூடி வச்சு விற்கிறாங்கன்ட்டு இப்போ இதுக்காகவே நெஸ்டோக்கு வந்திருக்கோம் நாங்கள்.
நெக்ஸ்டால மட்டும் என்ன
இவர் அதெல்லாம் பெரிய பிராண்டு எதையாவது சொல்லி எனக்கு சேர்த்து அடி வாங்கி வைக்காத.
நீ ஒரு அப்பனுக்கு பிறந்திருந்தா ஒத்தைக்கு ஒத்த வாடான்னு சொன்னது யாரா?
அப்படிலாம் கிடையாது. துபாய் வந்து it's a very good for product. நீங்கள் வந்து எந்த ப்ராடக்ட் வாங்கினாலும் நல்லா இருக்கும். இவளை மாதிரி இவ மட்டும் தான் இவளை டேக் பண்ணி இன்ஸ்டால போடுங்க. ஃபுட் அண்ட் சேஃப்டி ஆளுங்க வந்து இவளை தூக்கிட்டு போடுவாங்க.
இதுகிட்ட பொட்டல கட்டுற பசங்களை பக்கத்துல வச்சுக்கிற கூடாதுன்றது பண்ணி பைய கோர்த்து விட்டானே.
ஐயோ அப்படி சொல்ல வரல, நான் அப்படி சொல்லல கடவுளே. நான் வந்து இந்த துபாயில இருக்க கடைங்களை நான் எதுவுமே சொல்லல பெருமானே, அந்த மாதிரி சொல்லல. அங்க நம்ம எங்கனாலும் அதே மாதிரி தானே பேக் பண்ணியிருப்பாங்க, இங்க மட்டும் என்ன வித்தியாசமாவா இருக்கும், எல்லாமே ஒரே இது தானே, அப்படிதான் சொல்ல வந்தேன். எப்படி ரூட்டை ட்ராக் அப்படியே ரயில்வே மாதிரி கொண்டு போற நீயே?
சும்மா அப்படியாவது உன்னை மாட்டி விடலான்னு பார்த்தேன், வேற ஒன்றும் இல்லை.
என்ன போலீஸ் புடிச்சு அடி வாங்கினாலும் உனக்கு ஓகேவா?
இப்படி எடிட்டர் அது போடு, சுகமா இருக்குது ஐயா.
இன்பமா இருக்குதுயா.
வலிச்சா எங்களை அசிங்கமா திட்டுவியா?
அந்த மாதிரி நான் அடி வாங்கணும்னு நினைக்கிறியாடா?
ஏ இல்லை இல்லை, அப்படியெல்லாம் இங்கே வந்து அடிக்க மாட்டாங்க. ஸோ நாங்கள் வந்து நான் அப்போ அந்த ஸ்டெப் அப் ஆன back to point step up ஆனதுலேருந்து திவு வந்து சின்ன சூப்பர் மார்க்கெட்டில் வந்து வாங்கி சமைக்க மாட்டேன், நான் வந்து வாங்கினா மாலில் மட்டும்தான் வாங்குவேன் அப்படின்னு கங்கணம் கட்டி நிற்கும் ஒரே காரணத்தால்
இங்க எல்லாமே மாலாதாம இருக்கு. இல்ல நான் என்னங்க அப்கிரேட் ஆக போடுது.
அதனால நாங்கள் ரொம்ப தூரம் போக விரும்பாமல் எங்கள் வீட்டுக்கு பின்னாடியே இருக்கக்கூடிய டிராகன் மார்ட்டுக்கு வந்திருக்கிறோம்.
அதுலயும் நான் என்ன சொன்னேன், நடந்து போலாம் அப்படின்னா முடியாதுன்ட்டான்.
சாட்டர்டேனாலே தினேஷ் வந்து எப்படி இருப்பான்னு மக்களுக்கு நல்லா தெரியும். அதனால நடந்தேன்னா நான் வந்து டயர்ட் ஆயிடுவேன்.
ஏய் இங்க வாடி அப்படின்னு தான் இருப்பான்.
அதனால அதனால நான் வந்து நடந்தா டயர்ட் ஆயிடுவேன். ஸோ கார் எடுத்துகிட்டு தான் வந்திருக்கிறோம்.
ம்
அதுவும் இல்லாமல் உச்ச வெயில் ஆயிடுச்சு. ஸோ நாங்கள் வந்து ரெண்டு மணிக்கு தான் மக்களே லஞ்சுக்கான ஐட்டமே சப் பர்ச்சே சர்ப்ரைஸுங்க பர்ச்சேஸ் பண்ண போகிறோம். ஸோ அப்போ நீங்கள் முடிவு பண்ணிக்கோங்க, நான் எங்களோட லஞ்ச் டைம் வந்து லீவ் டேஸில் எப்படி இருக்கும்னு. ஒரு நாலு அஞ்சு மணிக்கா சோறு போட்டு சாப்பிட்டுட்டு படுத்துங்கிடுவோம். So no dinner, only two வேளை சாப்பாடு தான் என்னை போட்டு வளர்த்துட்ருக்கோம். இதை நான் வன்மையாக கண்டிக்கிறேன், அது இங்கே பதிவு செய்யணும்னு விரும்புகிறேன். ஸோ ஒரு வழியாக நாங்கள் பாருங்கள் பேசி மூணு நாலு நிமிஷத்தில் வந்துட்டோம். இவ்வளோ பக்கத்தில் சென்னைக்கு மிக அருகாமையில் ஒரு டிராகன் மார்ட் இருக்கும்போது நாங்கள் நாங்கள் ஏன் வெளியே இருக்க மாலுக்கு போகணும்?
பேசிட்டியா?
பேசியாச்சு. சரி போயிட்டு
பேசியாச்சு. இப்போ என்னதுன்னா மூணு ரெண்டு வேளை தான் சாப்பிடுவேன் அப்படின்னு சொன்னாலேயே இந்த பட்டு குஞ்சம். அப்போ அப்போ நான் அப்போ நான் முன்னாடிலாம் சொன்னேன், இந்த மாதிரி நம்ம நைட்டும் சாப்பிட்லாம், இந்த மாதிரி நான் செஞ்சு தரேன், உனக்கு வேணும்னா சொல்லு, காலைல ஏஞ்சி நான் பண்ணி தரேன் அப்படின்னா, இல்லை இல்லை நம்ம டயட்டில் இருக்கணும் எல்லாரும். இப்போ வந்து நம்ம இப்போ எனக்கு வந்து வயசு முப்பது ஆகுது, ஸோ வந்து என்ன இப்போவே நம்ம வந்து நான் பண்ணுவேன் எல்லாமே என்ன ரிஜிஸ்டர் பண்ணுறதுல ஆ வயசு முப்பதாவது அப்படி, அதனால நம்ம வந்து இப்போவே ஹெல்த் கான்ஷியஸாக இருந்தால் தான் உண்டு, நம்ம நைட்டு சாப்பிடக்கூடாது அப்படின்னா.
இதெல்லாம் இங்க ரெஜிஸ்டர் பண்ணவே சொல்லலடி.
சரி இவன் இவ்வளோ இது சொல்கிறானே, நம்ம எதுக்கு இவனோட ஆசையை கெடுக்கானே அப்படின்னு சொல்லிட்டு நான் அது பண்ணேன். இல்லைன்னா கூத்தம்
கூத்தம் ஒன்றும் இல்லை, கூத்தம். சரி வா போயிட்டு சிக்கனா ஏதாவது வாங்குவோம். ஆக்சுவலாக எனக்கு பொம்மை வாங்கணும், அந்த டெக்கரேஷன் ஐட்டம் குட்டி குட்டி பொம்மை அது இருந்தால் வாங்கலான்னு வந்தேன். கேஷ் எடுத்துகிட்டு வந்தியா?
எவ்வளோ எடுத்துட்டு வரணும்?
கேஷ் கேட்பாங்க இங்கே வந்து பொம்மை வாங்க. டிராகன் மார்ட் வர்றவங்க கொஞ்சம் கையில் கேஷ் எடுத்துட்டு வாங்க.
சீக்கிரமாகவே கீழே வந்துட்டாங்க. வந்துட்டு அவ்வளோ நேரம் நின்றுட்டு இருந்தான். நான் லேட்டாக தான் கிளம்பியே வந்தேன். பாத்திரம்லாம் கழுவி வச்சுட்டு எல்லாத்தையும் முடிச்சுட்டு நான் வர்றதுக்கு வந்து கீழே உட்காந்து ஆரம் நடிச்சிட்டு இருக்கான். ஆ சீக்கிரம் ஆகுது, லேட் ஆகுது, லேட் ஆகுது அப்படின்னு சொல்ல வேண்டியது. என்னை திட்டுறதுக்கு வாய் வருதுல, காசு எடுத்துகிட்டு வரணும்டி, காசு எடுத்துகிட்டு வா அப்படின்னு சொன்னால் நான் பத்து டிராம்ஸ் டுவெண்ட்டி டிராம்ஸ் எடுத்துகிட்டு வர போகிறேன்.
டுவெண்ட்டி டிராம்ஸுக்கு கோழி வேணா தருவாங்க.
வர மாட்டாங்க.
ஏய், நீ பொம்மை வாங்கணும் தானே சொன்ன?
பொம்மை இருக்கு, இதுவும் இருக்கு.
சிக்கனும் இருக்கு.
ஆமாம்,
இல்லையே, நம்ம இந்த டிராகன் மார்ட்ல நம்ம வந்து கார்டுக்கு அக்செப்ட் தானே?
சில கடையில், எல்லா கடையிலையும் கார்டு எடுக்க மாட்டாங்க. அந்த குட்டி குட்டி ரீட்டைல் ஷாப்லலாம் வந்து கேஷ் தான் எடுப்பாங்க. ஸோ நீங்கள் டிராகன் மார்ட் வரீங்கன்னு பிளான் பண்ணுறீங்க அப்படின்னா தயவு செஞ்சு கையில் கேஷும் கொஞ்சம் கொண்டு வாங்க. எல்லா கடையிலையும் கார்டு வந்து அக்செப்ட் பண்ண மாட்டாங்க.
காசு இல்லப்பா.
வச்சுருக்காங்க, புது புது செட்டப்பாக இருக்குது.
வாவ், நல்லா இருக்கு. ஆமா, டேபிளா
வீட்டிற்கு தேவையான அனைத்து உபயோகப் பொருட்களும் வாங்கும் ஒரே இடம் சைனா மார்ட், டிராகன் மார்ட். சந்தோஷமா வாங்க. ஐயோ எப்படி அது, வெறும் கையோட வாங்க, நிறைய வாங்கிட்டு போங்க.
சந்தோஷமா வாங்க.
இதை விடுறீங்க.
ம், இந்த டேபிள் வாங்கி தருவியா?
ஏன்னா நிறையா இருக்கு பாரு, டேபிள்லாம் புதுசு புதுசாக கலெக்ஷன்ஸ் வச்சுருக்காங்க. இப்போ நம்ம வீட்டில் அதில் எந்த டேபிள் வச்சாலும் ரொம்ப இருண்டா பாப்பா.
டேபிள் வாங்கி தரியா?
அது இல்லாமல் ஒரு டேபிள் இரநூறுவா முந்நூறுரூவா சொல்லுவாங்க. நமக்கு தேவையா? இருப்பதை வச்சு சிக்கனமாக வாழ்னு பாரதியார் சொல்லியிருக்கிறாரு.
இப்படி சொல்லி சொல்லியே சிக்கனமா எங்க வாழ்றது?
இதெல்லாம் பாக் இதெல்லாம் வந்து பார்க்க, அது வந்து பார்க்கறதுக்கு மட்டும்தான். நம்ம வாங்கிட்டு போய் வீட்டில் வச்சு பார்க்க தான் போகிறோம். இங்கே வந்து ஜாலியாக பார்த்துட்டு போங்க. Okay guys, don't spend too much.
ஆமா, சொல்லிட்டாரு பரமகுரு.
அசிங்கப்படுத்துற.
இந்த பொம்மை நினைச்சு இங்க என்ன கூட்டிட்டு வரையே.
இல்லை, அது வந்து டிராகன் மார்ட் வந்து அந்த பறந்த விரிஞ்ச ஒரு ஒரு மால்.
தம்பி, உனக்கு கடை தெரியுமா தெரியாதா தம்பி?
எனக்கு கடை தெரியாதுடி, நான் படம் பார்க்க வந்திருக்கேன், அப்புறமா ரெண்ட்டுக்கு பில்லு கட்ட வந்திருக்கேன்.
இப்
இது ரெண்டு விஷயத்துக்கு மட்டும் தான் நான் நெக்ஸ்ட்டுக்கே வந்து இது டிராகன் மார்ட்டுக்கே வந்திருக்கேன்.
அப்போ நீ இவ்வளோ பேசக்கூடாதுல்ல, காசு எடுத்துட்டு வரல அப்படின்னு எனக்கு.
நான் கொஞ்சம் ஸ்டடி நான் கொஞ்சம் ஸ்டடி பண்ணிட்டு வந்து உங்களுக்கு டீட்டெயிலாக இன்னொரு விளாகில் பியூராக டிராகன் மார்ட்னா என்ன, அதில் என்ன இருக்குது ஏது இருக்குங்கிறத உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுவேன். நான் இப்போ வந்து நாங்கள் வாய் பார்க்க வந்திருக்கோம்.
நீ வாய் பார்க்கறதுக்கு நானும் ஏன்பா வாய் பார்க்கணும் அப்படின்னு அவங்க நினைச்சிட்டாங்கன்னு வெய்யு.
நீ சமைக்கிறதே வாய் பார்க்குறாங்க, வெளியில் கூட்டிகிட்டு வந்ததை பார்க்க மாட்டாங்களா?
அப்படி பண்ணக்கூடாது. நான் தப்பு பண்ணியிருந்தேன்னா சொல்லணும், கரெக்ட் பண்ணியிருந்தேன்னா கரெக்ட் திவு அப்படின்னு சொல்லணும்.
ஆமாம்
ஓகே, அப்போ தான் நான் தப்பை திருத்திக்க முடியும்.
ஆமாம்,
இந்த பொம்மைலாம் வாங்கிட்டு போகக்கூடாதா?
இதெல்லாம் பொம்மை இல்லடி, அதெல்லாம் வந்து இந்த வெளியில் வைக்கிற பொருட்கள்.
ஆ,
பால்கனி நம்ம வீட்டே தூக்கி வெளியே தான் வைக்கணும், அவ்வளோதான் இருக்குது வீடே.
நம்ம வீட்டு வெளியே வைக்கக்கூடாது அது?
நம்ம வாழ்றதெல்லாம் வீடுன்னு நினச்சிட்டு இதெல்லாம் வாங்கிட்டு போய் வைக்கலான்னு வேற சொல்கிறியா நீ?
ஆமாம், நம்ம வாழ்கிறதா வீடு, நமக்குன்னு ஒரு வீடு, நமக்குன்னு ஒரு இடம். அது என்ன, அது குடிசையாக இருந்தாலும் பரவாயில்லைங்க.
குடிச்சதானே போட்டுடலாம்.
கடையை தேடி போயிட்டு அப்புறமா உங்களுக்கு இன்ஃபர்மேஷன் கேதர் பண்ணி சொல்கிறோம். என்ன சொல்லிடுங்க.
அஞ்சு பைசா சிக்கன் வாங்க வந்திருக்கோம் டிராகன் மார்ட்டுக்கு.
சிக்கன் அங்கே இருக்கு, நீ இப்போ இங்கே என்ன வந்திருக்க?
இந்த பக்கம் ஏதாவது பொம்மை கிடைக்குமா, என்ன வச்சுருக்காங்கன்னு பார்க்கறதுக்காக வந்திருக்கோம், வேற ஒன்றும் இல்லை.
அதுதான்
ஏசியில் வாக்கிங் போகலான்னா இங்கே வாங்க, ஜாலியாக இருக்கும்.
உனக்கு வெக்கமா இல்ல?
ஏ வாலாட்டுது,
தலையெல்லாம் ஆட்டுது, கடிச்சிட போது, ஓடி வந்து.
நல்லா இருக்கு. இந்த பொம்மைலாம் வாங்கக்கூடாதாடா மியாவும்?
அதெல்லாம் விளையாட்டு ஜாமாண்டி, நம்ம வீட்டில் வைக்கிறதுக்கு ஷோகேஸ் பொம்மை பார்க்கலான்னு வந்தோம்.
இப்போ ஒன்றுத்துக்கும்
என்னடி கத்தி பயமுறுத்துது. இதை வாங்கிட்டு போய் வச்சோன்னா டெய்லி ஹார்ட் அட்டாக் வரும்டி எனக்கு.
நீ தொட போனால பயந்துட்டியா? இதுவும் பயந்துட போகுது.
ஒரு ஹார்ன் அடிக்கிறாங்க.
நான் என்ன பண்ணேன்? நான் ஒன்றும் பண்ணலையே. ஏய், இந்த மாதிரிலாம் பொம்மை வாங்கக்கூடாதாடா?
இதெல்லாம் வாங்கி எங்கடி வைப்ப? சூப்பராக இருக்குல்ல. ஆனால்
நல்லா இருக்கு, அழகா இருக்கு. வெளியேந்து பார்த்தா நல்லா இருக்கு, வீட்டுக்குள்ள. ஏய், இது ஒரு பொம்மை பார்த்தியா? பட்டர்ஃப்ளைல வரும், ஸ்ட்ராபெரி படத்துல வருமே.
ஸ்ட்ராபெரி படத்துலலாம் இல்லை, அது ஒரு கார்ட்டூனில் வரும் அந்த பொம்மை. வச்சிரு, ஏதாவது திட்டிட்டு போகிறாங்க வந்து.
ஆ, இது ஒரு ஒரு படத்துல வருங்க, பேய் படத்துல. இந்த இது ஒரு பொண்ணு வந்து கார்லக்குள்ள அடிபட்டுருவா, அந்த பொம்மை வந்து கார்ல வச்சிருப்பாங்க பின்னாடி.
அது கார்ட்டூன் நெட்வொர்க்கில் வரும்.
அவன் பாட்டுன்னு புலம்பிட்டே நடந்து போறியே, எங்க எங்க வந்திருக்க, வந்து நிறுத்திருக்கேன்னு தெரியுமா?
நம்ம ஏதாவது எங்க யாருக்கு தெரியும்?
ஆ? இந்த புகை வருது பாரு ஒன்று, அப்படியே போட்டுருவேன் நான். ஏன்னா ஏதாவது வாங்குடா, இல்லைன்னா வாடா சிக்கனாவது வாங்கிட்டு வருவோம்.
இங்க இங்க இருக்கிற எதுவுமே நமக்கு தேவையில்லாததுடி. இதெல்லாம் வீடு கட்டுறவங்க வந்து வாங்கலாம். பாரு கக்கூசு.
ம், கக்கூஸில் உட்காந்துக்கோ.
புதுசாக வீடு கட்டுறவங்களுக்கு நிறைய ஐட்டம்ஸ் இங்கே கிடைக்கும்.
ஏன் நீ துபாயில் வீடு கட்டு,
நம்ம வந்து நம்மளே வாடகைக்கு இருக்கிறோம், நமக்கு எதுக்கு இதெல்லாம்?
வீடு கட்டு நீ துபாயில்
வீடும் கட்டல காடும் கட்டல. ஒரு வாஷ் பேசன்கள்
நல்லா இருக்கு பார்க்கறதுக்கு. நீங்களும் நல்லா பாருங்க வியூ.
அவங்களுக்கு தேவையானது இங்கே வந்து வாங்கிக்குவாங்க. நல்லா இருக்குது எல்லாமே.
ஏன்னா நம்ம வந்து வேலை எங்கடா, அவங்க செவரே மூடி வச்சுட்டாங்க.
இங்கே போய் யூட்டன் அடித்து திரும்ப வந்த வழியே திரும்பி போய் சிக்கன் வாங்கலாம். ஓகேவா? ஒன்றும் பயப்படாத. நீ வாக்கிங் போகணும்னு சொன்னில, நல்லா குளு குளுன்னு ஏசியில் வாக்கிங் கூப்பிட்டு வந்திருக்கேன். தேயாமல் வரணும் சரியா?
ஏதாவது ஆசை, ஏதாவது வார்த்தையை திட்டிடுவேனோ அப்படின்றது பயமா இருக்கு உன்னை.
ஒன்றும் கிடையாது, ஒன்றும் கிடையாது, அவ்வளோதான்.
அதான் வந்த வழிக்கு வந்துட்டோம், அவ்வளோதான். இப்படி திரும்பி அப்படி வந்துட்டோம் guys.
அது இப்படியே யூட்டன் போட்டிங். ஆனால் இங்கே நிறைய அந்த எலக்ட்ரிக் சைக்கிள் பைஸ், அந்த சைக்கிள்ஸு அதெல்லாம் நிறையா இருக்குது. ஸ்கூட்டர்லாம் வச்சுருக்குறாங்க, குட்டி இன்ஜின் வச்சு, நம்ம எக்ஸல் சூப்பர் மாதிரி, அதுவே மாடர்னாக டியூக் மாதிரி வச்சுருக்காங்க ஒருத்தன்.
ம்
சூப்பர் சூப்பராக இருக்குது,
ஐயோ,
வந்து பாருங்க.
இவன் கூச்ச சுபாவம் காய்ஸ், வெக்கப்படுறான் இவன் இப்படிதான்.
டேய் அண்ணா, அந்த குழந்தை மாதிரி பேசுறியா? பேசுறா ஏதாவது.
என்னால முடியலடா.
ஏப்பா பட்டு கொஞ்சம், நீ எந்த நோக்கத்துக்காக நீ வந்து இங்கே வந்தேன்னு எனக்கு தெரியாது.
ம்,
ஆனால் நீ உன் நோக்கம் எனக்கு நல்லாவே தெரிஞ்சிச்சு.
என்ன நோக்கம்?
இவ வந்து எப்போ பார்த்தாலும் கேட்டுகிட்டே இருக்காளே, எது வேணும் அது வேணும், வெளியே போகணும் அப்படின்னு. இங்கே இருக்க பக்கத்தில் இருக்கிறத கூட்டிகிட்டு வந்துட்டு,
ஆமாம் ஏங்க, வெளியில வெளி இப்போ என்ன ஓ நீ என்ன ஆசைப்பட்ட? வெளியில் வரணும்.
ஆ அது எங்கே வந்து நிறுத்தியிருக்க பார்த்தியா?
வெளியில் வந்தியா இல்லையா? வெளியில் வந் எஸ் ஆர் நோ, வெளியே வந்தியா இல்லையா?
அதுக்கு வந்தேன்.
வெளியே வந்தியா இல்லையா? நடக்கணும்னு சொன்னேன். இப்போ என்ன பண்ணிகிட்ருக்கோம்?
ஆ அதனால் ஆ
நடந்துகிட்ருக்கோம். வெளியில் வந்து நிறைய விஷயம் பார்க்கணுன்னு நினச்சேன். இப்போ நிறைய விஷயம் பார்த்துட்டு இவ ஆசை எல்லாத்தையுமே நான் பூர்த்தி பண்ணிட்டு இருக்கேன்.
நான் பார்க்கறத விட இவன் தான் நிறையவே பார்க்குறான்.
ஏய், அந்த பார்வை வேறடி, அந்த பார்வை வேற, இந்த பார்வை வேற.
இவன் பார்க்கறதுக்காக
உன் உன் ஆசையை எப்பவுமே பொண்டாட்டி ஆசையை நிறைவேற்றுறவன் தான் நல்ல புருஷன். அடி வாங்கிருங்க.
ஏதாவது ஒன்று கேட்டா பாப்பா விலை அதிகம், no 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 no.
எல்லாமே விலை அதிகம்டி. யூஸ் பண்ணுறத இப்போ இந்த நைட்டி நீ வாங்கி போடுவியா? கொஞ்சம் காட்டேன். இந்த நைட்டி வேணுங்கிறாங்க. அந்த பொம்மைக்கு தான் அது அழகா இருக்குது. நமக்கு அழகா இருக்குமான்னு யோசிக்கிறியா நீ?
இன்சல்ட், ரொம்ப கேவலப்படுத்துறான்.
நாலு ரவுண்ட் அடிச்சிருக்கம்மா, நாலு ரவுண்ட் அடிச்சிருக்க. நாலு ரவுண்ட்லேயும் இந்த வண்டிங்க தான் இருக்கு. பார்க்குறவங்களும் உன்னை தழுவி கழுவி ஊற்றுவாங்க.
நம்ம தப்பான டிராகன் மாட்டுக்கு வந்துட்டோம்னு நினைக்கிறேன்டி.
அப்போ தப்பானதுக்கா வந்துட்டல, வேற ரூட் வழியா போய் கரெக்டானதுக்கா போவோம்.
கரெக்டு வந்து வேற பில்டிங்கு, இது வந்து வேற பில்டிங். நம்ம நடந்து பில்டிங் விட்டு பில்டிங்லாம் போக முடியாது. வா,
அப்போ சிக்கனாவது வாங்கிட்டு வரும்.
நம்ம போய் சிக்கன் வாங்கிட்டு வீட்டுக்கு போவோம்.
அதுக்கும் இதுக்கும் நல்லா திட்டுங்க.
ஸோ நாங்கள் என்ன பண்ண போகிறோம்னா கை சிக்கன் வாங்கிட்டு வீட்டில் போய் அக்கா கையால் பிரியாணி சமைச்சு சாப்பிட்டு படுத்து தூங்கிடுவோம்.
வெக்கமா இல்ல?
பொருள் வாங்க வரல பாப்பா, நம்ம இது வந்து விளாட்டு கிடையாது, அடிச்சு போடுவாங்க. ஒழுங்கா வந்துரு. ஏய் வாடி, எந்திரிச்சு வாடி, நான் ஓடிடுவேன். எனக்கு தெரியும்.
நீ எப்போ வாங்குவியோ மாட்டியோ.
நாங்கள் இதெல்லாம் வாங்கவே மாட்டேன் வாழ்க்கையில்.
அப்புறம் என்ன, உட்காந்துப்பேன் உட்காந்து பார்த்துப்பேன்.
இங்கே உட்காந்து ஆடி பார்த்துக்கோ.
கடைசியா ஒரு தடவை போய் உட்காந்துக்கவா.
கடைசியா பெரிய சிவாஜி, ஒரு படையப்பா சிவாஜி கடைசி ஒரு தடவை உட்காந்து பார்க்குறான். மீன் வாங்குற இடத்துல ஆளை காணாமேன்னு பார்த்தா இங்க என்னடி பண்ணிட்டு இருக்கிற? என்ன என்ன மிளகு கருவேப்பிலை என்னது? என்ன செய்ய போற?
ஒரே டிஷ்ஷா செஞ்சுட்டு இருக்க, இதே செய்யறது தானே அப்படின்னு சொன்னேன்ல.
அதுக்கு
புதுசா இறங்கியிருக்கேன் நான்.
என் குழிய நானே பறிச்சுக்கிட்டேனடா செல்லம்.
அது என்னது,
என்ன புது டிஷ்ஷாக கண்டுபிடிச்சிருக்க?
குண்டூர் சிக்கன் மசாலா.
ஆல்ரெடி நம்ம குண்டா தான் குண்டா இருக்கோம், இதுல என்ன குண்டூர் சிக்கன்?
அது குண்டு, அது குண்டூர் புத்தூன் சிக்கன் மசாலா செய்யறேன், கலக்குறேன், களத்துல இறங்கிட்டேன் நான்.
குண்டூர் சிக்கன் காவாலா? ஓகே,
திவி
குண்டூர் சிக்கனு.
அத்துமைந்த ராஜா.
ரைட்லா ரைட்டு.
ஒரு கிலோ சிக்கனுக்கு எதுக்கு பாப்பா ரெண்டு பேகு?
இந்த காய்கறியெல்லாம்
என்னை எவ்வளோ கழுவி கழுவி ஊத்துன, ஆ கேவலவாதின்னு அவங்களே கமெண்ட் பண்ணுற அளவுக்கு என்னை கழுவி ஊற்றிட்டு ரெண்டு பேகு ஃபுல்லாக இப்படி ஃபில் பண்ணி வந்திருக்கே, உனக்கே நியாயமாக இருக்கா?
என்ன ஊத்துன? ஆ நீ என்ன கழுவி ஊத்து, நீ ஏன் உனக்கு அது நியாயமா? பொம்மை வாங்கிட்டு வர போறோம், அதுக்கு காசு எடுத்துட்டு வரணும்னு முன்னாடி இன்ட்ரோல சொன்னியே, பொம்மை வாங்குனியா நீ?
நாங்கள் வந்து ஆக்சுவலாக டிராகன் மார்ட்டில் எல்லா விதமான பொம்மை, வீட்டு உபயோகப் பொருட்கள் எல்லாமே கிடைக்கும்.
ஆ
ஆனால் நாங்கள் வந்து தப்பான பில்டிங் வந்துட்டோம். நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் இருக்க பில்டிங் வந்துட்டோம்.
ஆ
ஆக்சுவலாக அந்த பக்கம் இன்னொரு இன்னொரு டிராகன் மார்ட் பில்டிங் இருக்குது. அங்கே போனீங்கன்னா உங்களுக்கு ஷோகேஸு எல்லாமே கிடைக்கும். இந்த டிராகன் மார்ட்டுக்கு வந்தீங்கன்னா நோவா சினிமாஸு, நெஸ்டோ, அப்புறமா சைக்கிள் சைக்கிள் வந்து நிறையா இருந்தது.
சைக்கிள்லாம் இருந்தது.
சைக்கிள் வாங்கலாம்.
என்னை தொட்டு பார்க்க கூட அலோட் பண்ணல.
ஆமாம்,
இவனும் அலோட் பண்ணல, அவங்களும் அலோட்.
சைக்கிள் வாங்க, பேட்ரி சைக்கிள் வாங்கலாம், குழந்தைங்களுக்கு சைக்கிள் வாங்கலாம். அதே மாதிரி கேம்பிங் இப்போ வந்து வின்டர் பிரேக்குங்கனால ஃபுல்லாக கேம்பிங் செட்டப் வந்து சூப்பராக வச்சுருக்கானுங்க. பார்க்கவே நல்லா இருந்துச்சு.
நீ ஏன் வாங்கலையா? அவங்க எப்படி வாங்குவாங்க?
நான் என்ன வாங்கணும்,
அந்த மாதிரி அவங்க நினைச்சாங்கன்னா,
அவங்க வாங்குவாங்க, வாங்குறவங்கெல்லாம் இருக்காங்க. நம்ம நாங்கள் எங்களுக்கு வந்து இப்போதைக்கு தேவைப்படல, ஃப்யூச்சரில் தேவைப்படுறப்ப நான் வந்து வாங்கிக்கலாம்.
ஆமா, வருங்காலத்துல தேவைப்பட்டா பண்ணலாம். அப்ப கூட வாங்க மாட்டான். பார்த்துட்டு ஏய் மண்டையில வச்சு ஏய் வாடி வா அப்படின்னு வா, அதானே பண்ண போற.
ஸோ தேவைப்படுறவங்க வந்து வாங்கிக்கோங்க. என்னை மாதிரி தப்பான டிராகன் மாட்டுக்கு வந்து கன்ஃபியூஸ் ஆகி இப்படி கொண்டாடிட்டு திட்டுவாங்க. ஓகே காய்ஸ், இத்துடன் இந்த வீடியோ முடிவடைகிறது.
அப்ப பொம்மையே வாங்க மாட்டாரு.
பொம்மைலாம் பொம்மை பொம்மைக்காக நான் ஆரம்பத்திலே சொல்லிட்டேன், ப்ராப்பராக ரெஃபர் பண்ணிவிட்டு எங்கே எந்த பொம்மை கிடைக்குங்கிறத அங்கே போய் நான் வாங்கும் போது உங்களுக்கு வீடியோ போடுவேன்.
முதல்ல நீ ரெஃபர் பண்ணிட்டு போடுங்கன்னு சொல்லுவாங்க.
நான் அதுதான் நான் ரெஃபர் பண்ணிவிட்டு வந்து எந்த டிராகன் மாட்டு எந்த லொக்கேஷன் நான் சொல்கிறேன். இது
கீழ்ச்சிடுவான்.
பேச விட்றா இல்லையா, நீதான் இல்லையா பேச விட மாட்டேங்கிறியா.
பேசுங்க பேசுங்க பேசுங்க.
ஸோ இத்துடன் இந்த வீடியோ முடிவடைகிறது.
பெறுவது இந்த விட பெறுவது உங்களில் நான் DD_atrocities.
உங்களிடமிருந்து விடைபெறுவது
அடுத்த எபிசோட்ல பார்க்கலாம்.
மண்டபத்திர மக்களே.
பாய். இன்னும் எல்லா வீடியோலையும் சொல்லிட்டு இருக்கேன்.